அலாம் வலைக்கும் வரமத்துலாஹி வரும் எல்லாமுள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்ல அல்லாஹுவின் பேரொருளால் உலகம் முழுவதிலேயும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய எண்ணற்ற மக்களை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறார் இஸ்லாத்தை பற்றியும் இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை பற்றியும் இன்று முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் பெரும்பான்மையினர்கள் அதனுடைய உண்மை நிலை என்ன உண்மையான கொள்கைகள் என்ன கோட்பாடுகள் என்ன என்பதை பற்றி அறியாதவர்களாக பெரும்பான்மையான மக்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம் முஸ்லிம்கள் என்று தங்களை கொள்வார்கள் இஸ்லாமியர்கள் என்று பேசிக் கொள்வார்கள் ஆனால் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையில் இருந்தே மிக தூரமாக அவர்கள் இருப்பார்கள் இப்படிப்பட்ட மக்களை சந்திக்கக்கூடிய நாம் மார்க்கத்திற்கு முரணாக இஸ்லாத்தினுடைய கொள்கைகளுக்கு மாற்றமாக தங்களுடைய செயல்பாடுகளை வைத்திருக்கக்கூடிய மக்களை சந்திக்கக்கூடிய நாம் அவர்களிடத்தில் எப்படி நம்முடைய கொள்கைகளை எடுத்துரைப்பது அவர்களிடத்திலே எப்படி நம்முடைய கொள்கைகளை விளக்குவது என்பதை பற்றி திருக்குறான் பல இடங்களில் நமக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறது அல்லாஹுவின் தூதர் அவர்களும் நமக்கு அழகான போதனைகளை செய்திருக்கிறார்கள் ஆனால் இன்றைய உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் பார்த்தால் அறிஞர்களாக இருப்பவர்கள் ஆலிம்களாக இருப்பவர்கள் இந்த மார்க்கத்தை பற்றி படித்தவர்கள் இதுல பலவிதமானவர்கள் இந்த கொள்கையை எடுத்துச் சொல்வதில் பலவிதமான கோணங்களையும் தங்களுடைய வழிமுறைகளையும் வைத்திருப்பதை பார்க்கிறோம் ஒரு சிலர்கள் இஸ்லாத்தினுடைய இந்த உண்மையான கொள்கைகளை எடுத்துச் சொல்லாமல் மறைத்தவர்களாக மக்கள் எந்த வழியில் இருக்கிறார்களோ அதே வழியில் செல்லக்கூடிய சில அறிஞர்களையும் நாம் பார்க்க முடிகிறது தெளிவாக சொல்லப்பட்ட எத்தனை விஷயங்கள் அவர்கள் அறிந்திருந்தும் மக்களிடத்தில் சொல்லாமல் மறைக்கிறார்கள் உதாரணத்திற்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையே ஓரிரை கொள்கை இந்த கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய தர்கா வழிபாட்டை கண்டிக்காமல் அது கூடாது என்று சொல்லாமல் அதை ஆதரிக்க கூடியவர்களையும் நாம் பார்க்க முடிகிறது திருக்குறான் இது போன்றவர்களுக்கு மிக தெளிவாக சொல்கிறது யாய்கள் அதையின் ஆமனுத்த குல்லா வக்கூலு சதீதா இஸ்லீம்களுக்கும் அமாலுக்கும் வயோசீர்லக்கும் துனூபுக்கும் வமையத்தில் உல்லாஹ வரசுலகு ஃபக்கத் ஹாஸ் அ ஹவுசன் அந்த இமா ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹுவை நீங்கள் அஞ்சி கொள்ளுங்கள் நேர்மையான சொல்லை சொல்லுங்கள் நீங்க உங்கள்கிட்ட அல்லாவுடைய தொடர்பான விவரங்களில் நீங்கள் நேர்மையான சொல்லை சொல்லுங்கள் அல்லாஹுவின் அறிவுரை சொல்லி இருக்கிறது என்ற நேர்மையான சொல்லை சொல்லி அந்த மக்களிடத்தில் தெளிவுபடுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார் மார்க்கம் என்ன சொன்னதோ அதை எந்த விதத்திலேயும் நீங்கள் மறைக்காமல் நீங்கள் மனசாட்சியின் அடிப்படையில் இறைவனை அஞ்சியவர்களாக நேர்மையான சொல்லை சொல்லி அந்த மக்களிடத்தில் நீங்கள் திருத்த வேண்டும் மக்கள் எப்படி போகிறார்களோ அதே வழியிலே நாம் செல்ல வேண்டும் என்ற நிலையை ஏற்படுத்தாதீர்கள் தெளிவாக செய்திகளை சொல்லுங்கள் என்று திருக்குறான் நமக்கு சொல்கிறது இன்னும் ஒரு சிலர்கள் இருக்கிறார்கள் நம்மிடத்தில் பேசும்போது ஒரு கருத்தை சொல்வார்கள் மக்களிடத்தில் பேசும்போது ஒரு கருத்தை சொல்வார்கள் மக்களுக்கு சாதகமாக எந்த செய்திகள் இருக்கிறதோ அதற்கு தகுந்தால் அந்த செய்திகளை வளைத்து பேசுபவர்களும் இருக்கிறார்கள் இதையும் திருக்குறான் கண்டிக்கிறது மக்களிடத்திலே அறிவுரை சொல்ல போகக்கூடிய நீங்கள் மக்களை திருத்த போகக்கூடிய நீங்கள் உங்களுடைய செய்திகள் எப்படி தெளிவா இருக்கன்னா அல்லாஹு தன்னுடைய நபிக்கு சொல்லுகிறான் உமக்கு ஏவப்பட்டதை இல்லாமல் மிக தெளிவாக எடுத்து சொல்லுங்கள் போட்டு உடைங்க இதுதான் இதுதான் உண்மை சத்தியம் என்பதை அந்த மக்களிடத்தில் தெளிவாக சொல்லிடணும் மக்கள் எல்லாம் இப்படி இருக்கிறார்களே என்பதற்காக செய்திகளில் கொஞ்சம் வளைந்து நெளிந்தும் நீங்கள் இருக்காதீர்கள் நபிசல்லா அலிசல்லா அவர்கள் மக்காவுக்கு வந்த போது அல்லாஹ் ஒருவனை மட்டும் வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஒரு ஆலயம் நபி இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் மூலமாக புனர்நிமாணம் செய்யப்பட்ட ஒரு ஆலயம் அல்லாஹ் ஒருவனம்தான் தான் காண்டி கட்டப்பட்ட அந்த ஆலயத்துக்கு உள்ளே முன்னூத்தி அறுபது சிலைகளுக்கு மேல் இப்ராஹிம் நபியினுடைய சிலையும் இஸ்மாயில் நபியுடைய சிலையும் மரியம் அலை இஸ்லாம் அவருடைய சிலைகள் எல்லாம் உள்ள கொண்டு போய் வச்சாங்க ஏகத்துவ பேசினவங்களையே அவ்வளவு சிலைகளாக வைத்து வெறும் சிலைகளாகவே நிறைந்திருந்த ஒரு அந்த வரும்போது என்ன சொல்ல சொன்னான் நீங்கள் ஏன் அல்லாஹுவை வணங்கக்கூடாதா ஏன் இந்த லாத்து மனாத்து உஸ்ஸா போன்ற இந்த கடவுள்களை நீங்கள் வணங்குகிறீர்கள் அல்லாஹு வணங்கு அல்லாஹ் வணங்குங்கள் என்று அல்லாஹுவை மட்டுமே அப்படி சொல்லல அவங்களுடைய ஓரிரை கொள்கையின் உடைய முதல் வாசகமே கொள்கையை தெளிவாக உடைத்து சொல்வது என்பதை அழகா வாசகத்திற்கான அல்லாஹ் வைத்த வணங்குவதற்கு தகுதியான கடவுள் உலகத்தில் எதுவும் கிடையாது இது இது எல்லாம் ஏமாற்று வேலைகள் நீங்களாக பெயர் கொண்டவைகள் இது கடவுள் இல்லை என்று தெளிவாக ஒரு தனி மனிதராக நின்று ரசூசல்லா அலி சொல்லம் பண்ணி சத்தியத்தை எப்படி உடைத்து சொன்னார்கள் என்பதற்கு நாம் சொல்லும் அந்த களிமா அற்புதமான ஒரு சான்று அல்லாஹ் ஒருவன் என்பதை அல்லாஹின் தூதரவர்கள் மற்றது இல்லை என்பதையும் சேர்த்தே சொல்லுகிறார்கள் அதனால் தான் மிக கடுமையான எதிர்ப்பு வருகிறது அவர்கள் எப்படி விரும்பினார்கள் திருக்குறான் சூழல் வது லவ் துதுகினு ஃப யுதுகினும் நீர் கொஞ்சம் மலைந்து கொடுத்தால் அவர்களும் மலைந்து கொடுக்க விரும்புகிறாங்க நீ கொஞ்சம் அதையும் இதே அட்ஜஸ்மெண்ட் பண்ணி போ ரொம்ப உறுதியாக நிற்காத தெளிவா பேசாதே கொஞ்சம் அப்படி இப்படியும் சமாளிச்சிக்கிட்டு போ அப்படி இருந்தால் அந்த இணை வைப்பாளர்கள் உனக்கு சாதகமா வருவதே ஆசைப்படுகிறார்கள் ஆனா அல்லாஹ் என்ன சொன்னார் அவர்களுக்காக வளைந்து நெளிந்து உடுக்கக்கூடாது எது சத்தியமும் அதை உடைத்து சொல்லும் உபாத் திவரு சாமி திரு அவர்கள் அல்லாஹவின் தூதர் அவர்களிடத்திலே கொடுத்த உறுதிமொழியை சொல்லுகிறார்கள் இஸ்லாத்துக்கு வரும்போது சஹி முஸ்லீம் நீங்கள் பார்க்கலாம் அலா அந்நகூல பில் ஹக்கீ ஐனமாக்குன்ன லா நஹாஃபுஃபில்லாஹி லவ்மத்த லாயுமின் நாங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சத்தியத்தை சொல்லுவோம் ஹக்கை சொல்லுவோம் அல்லாஹவின் விஷயத்தில் பழிப்பவர்களுடைய எந்த பழிச்சொல்லுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம் உறுதிமொழி இஸ்லாத்தின் உள்ளே வரும்போது அல்லாஹின் தூதர் அவர்கள் அங்கே பெற்ற வாக்குறுதி என்ன அவர் கொடுத்த உறுதிமொழி என்ன சத்தியத்தை எங்கே இருந்தாலும் உடைத்துச் சொல்லுவோம் அல்லாவுடைய விஷயத்தில் அல்லாவுடைய மாக்கும் விஷயத்தில் ஏதாவது என்னை திட்டினார்கள் என்றால் ஏசினார்கள் என்றால் பயப்பட மாட்டோம் ஆனாலும் சத்தியத்தை உடைத்து நாங்கள் சொல்லுவோம் இது திருக்குறளுடைய வசனங்கள் எல்லாம் அல்லாஹத்த சொல்லுகிறார் ஆனால் இன்று ஆளுங்கள் என்ற பெயர்களில் மக்களிடத்தில் அறிவுரை சொல்ல போனவர்கள் ஒரு சிலர்கள் முழுக்க முழுக்க மறைக்கிறார்கள் ஒரு சிலர்கள் அப்படியே மொழிகி அதை தெளிவு இல்லாமல் மக்களை குழப்பமான ஒரு சூழ்நிலையில் ஒரு உண்மையான கொள்கையின் பக்கம் அழைக்காதவர்களாக இருக்கா இரண்டையும் இஸ்லாம் உடைக்கிறது தெளிவாக எடுத்துச் சொல்ல வேண்டும் யாருக்கும் மலைந்து நெளிந்து நீங்க போகக்கூடாது இதையெல்லாம் படித்திருக்கக்கூடிய ஏகத்துவவாதிகளினுடைய வேகம் ஒரு சில இடங்களிலே போவதை பார்க்கிறோம் டாவா பணியில் எப்படி அல்லாஹின் தூதர் அவர்களும் திருக்குறானும் சொன்னதோ அந்த உறுதி நம்மிடத்தில் உண்டு கொள்கை பிடிப்பு உண்டு ஆனால் எதிரிகள் இடத்திலே போய் அவர்களை எப்படி இந்த கொள்கையின் பக்கம் கொண்டு வருவது அதுல தான் சிலர்கள் சில தவறுகள் செய்வதை பார்க்கிறோம் திருக்குறான் ஒரு அழகான அறிவுரை சொல்கிறது உன்னுடைய இறைவனின் வழியின் பக்கம் விவேகத்துடனும் அழகிய அறிவுரையுடனும் அந்த மக்களை நீங்கள் அலையுங்கள் விவாதிக்கும் நிலைமை ஏற்பட்டால் அழகான முறையில் விவாதியுங்கள் நீ மக்களை வென்றெடுக்கக்கூடிய வழி விவேகம் இருக்கணும் ஆத்திரம் வரக்கூடாது ஆணவம் வரக்கூடாது கோபம் வரக்கூடாது ஆபாசங்கள் வரக்கூடாது அர்ச்சனையில் மோசமான வார்த்தைகள் மூலம் அவர்களை திட்டக்கூடாது அழகான விவேகத்துடன் போ அவனுடைய செயல்களை எல்லாம் பார்க்கும் போது கோபம் வரலாம் ஆத்திரம் வரலாம் அடிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரலாம் ஆனால் அப்படி நீ நடக்கக்கூடாது

பகைமை இருந்ததே அந்த பகைவன் உற்ற நண்பனாக அவன் மாறிவிடுவான் நீங்க செய்யும் அந்த தாவா பணியில அழகிய முறையில் நன்மையான முறையில் அதை வென்றெடுத்தால் சத்திய கருத்தை எடுத்து சொன்னால் தீமையை நீங்கள் தடுத்தால் அந்த தீமை செய்கிறானே அவன் என்ன செய்வான் உங்களுக்கு ஒரு காலத்தில் மோசமானவனாக இருந்தவன் எதிரியாக இருந்தவன் உற்ற நண்பனாகவே மாறிவிடுவான் நீங்கள் செய்யக்கூடிய அந்த தாவா பணி எவ்வளவு பொறுமையுடனும் அழகுடனும் நீங்கள் செய்கிறீர்களோ அதற்கு தகுந்தார் போல் ஒரு பிரதிபலனை நீங்கள் பார்க்க முடியும் அடுத்து ஒரு அழகான வாசகத்தை சொல்கிறார் இல்லல்லதீன சபரு சபருக்காக இந்த மாதிரி யார் செய்வார்னா பொறுமைசாலிகளை தவிர யாரும் செய்ய முடியாது அவன் செய்கின்ற அந்த வேலைகள் ம கடும் ஏற்படுத்தும் அப்பொழுதும் அழகான முறையில் அவன் நான் திருத்துவேன் என்று எவன் போவான்டா பொறுமைசாலி அமாயுலக்காக இல்லாத மகத்தான கூலியை பிரம்மாண்டமான கூலியை எவன் பெறுகிறானோ அவனை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது எவ்வளவு அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் அழகிய முறையில் அவனை வென்றெடுப்பவன் பொறுமைசாலியாக இருப்பான் அது மாதிரி வென்றெடுத்தவன் மகத்தான கூலியை பெற்று விடுவான் இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல அல்லாவுக்காக பொறுமையுடனும் அவனுடைய ஆத்திரத்தை தூண்டுகின்ற நேரத்தில் பொறுத்து கொண்டும் நன்மையான விஷயத்தை சொல்லியே அவனை திருத்து அவன் அழகான முறையிலே அவனை திருத்து அப்படி திருத்தும் பொழுது மிக பெரும் ஒரு நன்மையை நீ அடைவாய் அவனும் திருந்துவான் நீங்கள் திருக்குறாலை நீங்கள் புரட்டி பாருங்கள் மிகப்பெரிய கொடுங்கோல் மன்னன் யாருன்னு நீங்க புரவணத்தான் சொல்லலாம் அவனுடைய வாதத்திலே மிக மோசமான வாதம் நான் தான் ஆனா ரப்புக்கு முள் ஆளா கடவுளுக்கு பெரிய கடவுளே நான் தான்டா நீர் மூசாவே நீ சொல்லக்கூடிய கடவுள் ஹாரூனே நீ சொல்லக்கூடிய கடவுளை விட பெரிய கடவுள் நான்தான் தான் ஏங்கில தான் மத்த எல்லாரும் இதை விட ஒரு மோசமான வாசகம் வேற என்ன இருக்கணும் இந்த கொடுங்கோல் மன்னன் எவ்வளவு அநியாயம் செஞ்சா அக்கிரமம் செய்தான் என்றெல்லாம் நாம் திருக்குறள் படிக்கிறோம் அல்லாஹ் மூசா அலை அவர்களையும் ஹாரூன் அலை அவர்களையும் அனுப்புகிறான் தாவா செஞ்சு அவனை திருத்தனுங்கிறதுக்காக அப்ப சொல்லுங்க இதுகவு இலாசினாவுனு இன்னஹு தகார் பிறவுனிடத்தில் நீங்கள் செல்லுங்கள் அவன் அணியா இங்கே அக்கிரமம் நின்று கொண்டு இருக்கிறார் அடுத்து அல்லாஹ் சொல்லுவான் அவன் கூலாலகு கவுளன் லங்கினன் அந்த நீங்கள் இருவரும் மூசாவும் ஹாரும் நீங்க ரெண்டு பேரும் அந்த பிறவுனிடத்தில் மென்மையான வார்த்தையை சொல்லுங்கள் வெறும் கொடுங்கோழு மன்னனங்கிறான் அநியாயம் நெஞ்சவன் அல்லாஹ் கடும் ஆத்திரத்தை கோபத்தை ஊட்டும் அளவுக்கு நான் தான் கடவுள் என்று சொல்லவன் அல்லாஹ் சொல்லுவரா நீங்க ரெண்டு பேரும் போய் கவுலா வலினன் மென்மையான வார்த்தையை சொல்லுங்க கரடு முரணமா நடந்துக்கிடாதீங்க அவன் ஆத்திரப்படுற மாதிரி நடந்தாலும் நீங்கள் கோபப்படாதீர்கள் மென்மையான சொல்லை சொல்லுங்க ஏன் அல்லாஹ் சொல்லுவா அல்லாஹூ எத்ததற்கரு யோஷா அவன் படிப்பினை பெறலாம் அல்லது இறையச்சத்தை பெற்றுக்கொள்ளலாம் நீ கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு என்றா அவனும் வேகப்படுவான் அவன் திருந்த மாட்டான் இந்த என்னுடைய உண்மையை விளங்க மாட்டான் புரிந்து கொள்ள மாட்டான் நீ இந்த சத்திய கொள்கையை கொஞ்சம் மென்மையான முறையில் சொல்லி பாரும் அவன் திருந்துவதற்கு வாய்ப்புண்டு அல்லாவின் அச்ச உணர்வை பெறுவதற்கும் வாய்ப்புண்டு என்று யாருக்கு சொல்லுகிறான் அல்லாஹ் சொல்லுகிறான் அவ்வளவு கொடுங்கோல் மன்னன் அவனை விட ஒரு கோபக்காரன் அவனோட மோசக்காரன் யாரும் இல்லை அவனிடத்தில் போகும்போது கூட உன்னுடைய தாவா பணி எப்படி இருக்க வேண்டும் மென்மையான சொல்லை சொல்லும் ஆத்திரமூட்டுகின்ற அடிப்படையில் நடக்காதே அதனால்தான் அல்லாஹின் தூதர் அவர்கள் பலரை பல பகுதிகளுக்கு தாவா பணிக்கு செய்ய அனுப்பியிருக்கிறார்கள் பொறுப்பாளராக அனுப்பியிருக்கிறாங்க அங்கே அவர்களுக்கு சொன்ன அறிவுரை என்ன சஹி முஸ்லிமில் பாருங்கள் அபு முசல் அஷாரி அலி நபர்களையும் மாதிபின் ஜபல் ரயில் எல்லா நபர்களையும் யமன் நாட்டுக்கு அனுப்பினார்கள் அங்கு இருந்த மக்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யூத திருத்தவர்கள் அவங்கள்ட்ட எப்படி நடக்கணும் நற்செய்தியை சொல்லுங்கள் மென்மையாக நீங்க ரெண்டு பேரும் நடந்து கொள்ளுங்கள் அவ ஒரு மாதிரியா தெரிஞ்சாலும் அல்லிமா கற்றுக் கொடுங்கள் வலா து நஃபிரா விரண்டோடு மாதிரி நீங்கள் செய்து விடாது விவரம் தெரியாதவனாக இருப்பான் அறியாதவனாக இருப்பான் மார்க்கத்தை புரிந்து கொள்ளாதவனாக இருப்பான் கொள்கையை தெரியாதவனாக இருப்பான் கற்றுக்கொடு அவனுக்கு விளக்கம் கொடு அவனுக்கு புரிய வை யார் அல்லாஹின் தூதர் அவர்கள் நீ பொறுப்பாளி நீ பெரிய அதிகாரம் படைத்தவனா ஆட்டம் போடாத அவன் தாவா பணி மென்மையான முறையில் சொல் அழகிய முறையில் நீ சொல் அவனை புரிய வைக்கின்ற விதத்தில் சொல் என்று நபி சொல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் அப்படி சொல்லி அனுப்புறார் இல்லை அவன் கோபப்படுற மாதிரி ஆத்திரப்படுற மாதிரி நானும் நடப்பேன்டா நீங்கள் பார்த்தீர்களானால் எத்தனை பேர்கள் பேஸ்புக்கு வாட்ஸ்அப் போன்ற எதிரிக்கு முல்கள் அதை விட அதிகமான மோசமான வார்த்தைகளை பயன்படுத்த பயங்கள்ல அவனை திட்டுவதை மார்க்கத்தை திட்டி அவனை அதிகமான முறையில் ஏசி கேவலப்படுத்தி இந்த மார்க்கத்தை வளர்க்கும் சொல்லல சில இடங்களில் அவன் வரம்பு மீகுதான் என்று சொன்னால் அதே அளவுக்கு தான் சொன்னச்சு அது எந்த சந்தர்ப்பம் அதோட முடிக்கிறோம் அதுக்கு மேலும் நம்ம போவது மார்க்கம் அனுமதிக்கலை சம்மன் ஏத்ததா பார்த்ததும் முஸ்லிமாத்ததா அலை அவன் வரம்பு மீறுகிறார் என்று சொன்னால் அதே அளவுக்கு வரம்பு மீறலாம் இது மார்க்கம் சொல்லுது அதை மீறி கூடுதலாக நடப்பதை மார்க்கம் கடுக்கிறது சை புகாரியில் எடுத்துப் பாருங்கள் நபீசல்லல்லாஹ் அலைவு செல்லும் அவர்களை வேதம் கொடுக்கப்பட்ட ஒரு கூட்டத்தினர்கள் சந்திக்க வர்றார் சந்திக்கும் போது ரிசு செல்லா அலை செல்லாவின்ற சொல்றான் அஸ்ஸாமும் அலைக்கும் அவள் கிருமிகளாக ஒரு வாசனத்தை பயன்படும் அஸ்ஸலாமு என்பதற்கு அஸ்ஸாமு லாமம் எடுத்துட்டு பயனும் அஸ்ஸாமு என்று சொன்னால் மரணம் உங்களுக்கு மௌத்தம் உண்டாகட்டும் மரணம் உண்டாகட்டும் அப்படின்னு அவன் சொல்றான் உடனே ஆயிஷா நாய் அங்கே இருந்தவர்கள் இவன் மாத்தை விளையாட்டை கண்டுபிடிச்சிக்கிறாங்க அப்போ அவங்க சொல்கிறாங்க வாழைக்கு சாமு வல்ல நத்தும் உனக்கு மரணம் உண்டாகட்டும் சாமமும் உண்டாகட்டும் திட்டுறாங்க பகலன்யாயுஷா

உனக்கு அப்படியே வரட்டுமா எனக்கு என்ன நீ இதுவாக செஞ்சு அதே உனக்கும் நான் தான் சொல்லிட்டேனே அதுக்கு மேல நீ ஏன் லேன் எடுத்துங்குற ஏன் சாதம்னு சொல்கிற மரணம் இன்னும் கூட போகணுன்னு ஏன் சொல்கிற ரிசூசல்ல அலசனம் கொடுத்து விளக்கம் ஒருவன் என்ன செய்ய வரம்பு மீறலாம் வா வரம்பு மீறும் போது ரிசூசல்ல கரெக்டாக அதே அளவு தான் வா அலைக்கு முடிஞ்சு ஆயிஷா நாய்க்கு கோபம் மாத்திரம் வருகிறது அப்படி வரக்கூடாது எல்லாத்துலயும் மென்மை இரு நிதானத்தை கடைப்பிடி அப்படி நீ ஆத்திரப்பட்டியண்டா அவன் என்ன செய்வா திருந்த மாட்டான் திருக்குறான் இன்னொரு இடத்துல எவ்வளோ அழகாக அல்லாஹுத்தலா சொல்லுகிறான் தெரியுமா வபிமா ரஹமத்தின் மினல்லாஹி லிண்டலகும் வலவு குந்த ஃபல்லன் தலீலகு கல்மி லன் ஃபலுளும் இன்னு ஹாவலி அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பேர் அருளால் நான் அவர்களிடத்தில் நீ மென்மையாக நடக்கிறேன் நீ மட்டும் கடுமையாக நீ நடந்திருந்தால் உன்னை சுற்றி எல்லாம் விரண்டு வெறும் ஓடிப்போயிருப்பான் பயங்கரமான மோசக்காரங்க கோவத்தை ஊட்டக்கூடியவங்க நாகரிகம் தெரியாதவங்க இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நீ மென்மையாக இத்தனை லட்சம் மக்களை வென்றெடுக்க முடியு அவன் செய்யற அட்டுழியங்களுக்கு அக்கிரமங்களுக்கு அதே நிலையில் நின்று அடித்திருந்தால் அதை விட வேகமாக ரசூசல்ல கோவத்தை ஆத்திரத்தை காட்டியிருந்தால் நபிசல்லாம் மட்டும் தான் நிக்கணுமா எல்லாம் ஓடி போயிருப்பாங்கிறான் அப்போ அவன் ஆத்திரப்படக்கூடியவனாக கோபப்படக்கூடியவனாக இருந்தால் அதை நீ சரி பண்ணு அவனுக்கு விளக்கம் கொடு எல்லாருமே கெட்டவன் அல்ல பலர்கள் தூண்டப்பட்டு தான் வர்றான் புரியாமல் தான் வருகிறான் அப்ப புரியாமல் வருவனுக்கு புரிய வைக்கணும் அடுத்தவனுடைய தூண்டுதலினால் வரக்கூடியவனுக்கு இவன் தூண்டினால்தான் இப்படி பேசுகிறாய் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான் என்று விளக்கம் கொடுக்கணும் ஆனால் நம்மள் நிறைய பேர்கள் என்ன செய்ய அந்த தூண்டப்பட்டவர்கள் யாரும் தெரியாமல் ரொம்ப மோசமான வார்த்தைகளில் பேஸ்புக்ல போடுறதுலையும் வாட்ஸ்அப்ல போறதுலையும் பயான்கள் பேசுவதில்லையும் இப்படி எல்லாம் சொல்வதின் காரணத்தினால் நடுநிலையாக இருப்பவன் அல்லது யார் மூலமாக தூண்டப்பட்டு வந்திருப்பவன் விவரந்திரியா வந்தவன்ல நம்மளை விட்டு போய்கிட்டே இருக்கான் அப்படி நடக்க கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது நபிகள் பெருமானா செல்லா ஒளிய செல்ல அவங்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் பாருங்கள் சஹில் புகாரில் நீங்கள் பார்க்கலாம் ரசூஸ் அல்ல சொல்லும் ஒரு கபுரை தாண்டி போங்கிறாங்க அப்போ ஒரு பெண்மணி அழுது கொண்டு இருக்கிறார் அப்ப ரசூர் சொல்லா அலை செல்லம் சொன்ன ரெண்டே அறிவுரை இத்தக்கில்லா வஸ்பிரி அல்லாகவே அஞ்சிக்கொள் பொறுமையை நீ மேற்கொள் உடனே அந்த பெண்மணிக்கு கோபம் ஆத்திரம் வருகிறது இலைக்கு அன்னி என்னை விட துருவா போகும் இன்னக்கலம் துசப்பி முசிபத்தி எனக்கு ஏற்பட்ட முசிபத்து எனக்கு ஏற்பட்ட கவலை எனக்கு ஏற்பட்ட துன்பம் உமக்கு ஏற்படல சும்மா அறிவுரை சொல்ல போய அப்படின்னு அந்த பெண்மணி சொன்னார் கோபப்படல நான் என்ன அப்படி சொல்லிட்டேன் கேட்க முடியாதா உனக்கு அறிவு இல்லையா அல்லாஹ் அஞ்சிக்கொள் என்பதை உனக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறான் கடும் கோபத்தோடு ரசூசல்லா அலை செல்ல பேசி இருக்கலாம் வந்து ரொம்ப கோபப்பட்டோ ஆத்திரப்படமோ ஆசை சொல்ல அல்லாஹ் அஞ்சிக்கொள் என்பது எல்லாரும் பொதுவாக சொல்வது இந்த மாதிரி கவலை உள்ள நேரத்தில் பொறுமையை மேற்கொள் என்பதும் எல்லாரும் சொல்வது இதுக்கு அந்த பெண்மணி கொதிக்கிறார் ரசூசல்லா அலை செல்ல கோவப்படவில்லை ஆத்திரப்படவில்லை இந்த நேரத்தில் ஒழுங்க அழகா தமிழ்ல ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்வார்கள் இது ஒரு கோபம் ஒரு டென்ஷனான நேரத்தில் நம்ம ஒண்ணும் சொல்ல வேணாம் வீட்டுக்கு போயிட்டான் பிறகு பிறகுதான் அங்கு இருந்தவர்கள் சொல்கிறார்கள் நீ யாரை பார்த்து சொன்னாய் தெரியுமா தூதர் தூதரவர்களை இப்படி பேசலானோ அப்பதான் அந்த பெண்மணிக்கு நிதானம் வருகிறது புரிகிறது அல்லாவின் தூதரவரிடத்தில் வந்து அல்லாவின் தூதரவர்கள் என்கிற இறை தூதர் என்பது நான் தெரியாமல் இப்படி நடந்துவிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அரசு அப்பவும் கோவப்படவில்லை அழகா சொல்றா அசபு இந்த சதமத்தில் ஊழா பொறுமை என்பது துன்பம் ஏற்பட்டவுடன் கொள்வதுதான் துன்பம் உடனே பொறுத்துக் கொள்ளணும் கழிச்சு பத்து இருபது வருஷம் கழிச்சு கழிச்சுடா பொறுமையா இருக்க அந்த நேரத்துல வரும் உனக்கு செய்தான் தூண்டுவான் அப்போ நான் என்ன செய்யணும் பொறுமையை மேற்கொள்ளணும் இதுதான் மார்க்கம் சொல்வது என்று சொன்னாங்க அந்த பெண்மணி எப்படி தெரிந்திருப்பாங்க பாரு இவ்வளவு கோவப்பட்டும் ஆத்திரப்பட்டும் கூட அல்லாவின் தூதரவர்கள் அதை பற்றி ஒரு வார்த்தை கேட்கவில்லையே இப்படி கோபப்படவில்லையே அப்பவும் அறிவுரையை சொல்லுகிறார்களே என்று அங்கே நட்பு எப்படி உருவாகும் அல்லா சொல்லுவதற்கு நெருங்கிய நன்முறை போன்று ஆய்வான் உன்னுடைய தான் உங்களுடைய அந்த அறிவுரைகளும் போதனைகளும் தான் அவர்களை வென்றெடுக்கும் என்பதனால்தான் திருக்குறான் இது போன்ற அறிவுரை கோவப்படுவதும் ஆத்திரப்படுவதும் அவனெல்லாம் செய்வான் திருக்குறானை நீங்கள் எடுத்து பாருங்க இந்த பாணி யாருடைய தெரியுமா இணை வைப்பவர்கள் வேதம் கொடுக்க விட்டவர் தான் ஒரு கொள்கையை அடுத்தவனுக்கு போதிக்கும் போது அதுக்கு அறிவுபூர்வமாக சொல்வது மார்க்கம் உண்மையான கொள்கை திருக்குறான் கேட்குது அத்தனை பேரும் குல்ஹாத்து புருஹானுக்கும் மின்குந்தும் சாதிக்கு நீங்கள் உண்மையாளர்களா இருந்தா இதுக்குள்ள ஆதாரத்தை கொண்டு வா பல தெய்வ கொள்கை சொல்றிய அவங்க பரிந்துரை செய்வார் சொல்றிய ஆதாரத்தை கொண்டு வந்து காட்டு அல்ல எங்க சொன்னான்னு காட்டு இது மார்க்கம் இது அறிவு கேட்கும் அவன் என்ன செய்ய மாட்டான் ஆதாரத்தை காட்ட மாட்டான் எர்ரா அடிடா அவன் அப்படின்மா குத்துடா அபிங்குவான் போகிற இடங்களை கேலி பண்ணுவான் கிண்டல் பண்ணுவான் இதுவையெல்லாம் இணை வைப்பவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவருடைய வழிமுறையாக திருக்குறான்னு சொல்லுகிறாரு அல்லாஹு தலை ஒரு இடத்தில் சொல்லுகிறா வள தஸ்மவுன் அல்லது மினல் அதின ஊத்துல கிதா வமினல்லதீன அசர கு அதன் கசிகிறா வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இடத்திலிருந்தும் காது கேட்க முடியாத வார்த்தைகளை நீங்கள் செவிருவீர்கள் இணை வைப்பவர்களிடத்திலிருந்து ஏராளமான துள்ளையினை நீங்கள் சந்திப்பீர்கள் அல்ல அடுத்த இன்னொரு வசனத்தில் சொல்லுவேன் வளர்க்கது நா மா எலி குசதுருக்கும் விமாய கூலூன் அவர்கள் சொல்வதினால் நபியுடைய உள்ளம் கடுமையான முறையில் கஷ்டப்படுவதை நாம் அறிவோம் நசுல்லாவாலே தாங்க முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தைகள் மோசமான வார்த்தைகள் சகிக்க முடியாத வார்த்தைகள் உன்னோட மனசு ரொம்ப பாதிக்கும்னு எனக்கு தெரியும்னு நல்லா சொல்றோம் இவன் யார் செஞ்சது இந்த மாதிரி ஆபாசமான முறையில் திட்டுவதும் அசிங்கமான முறையில் பேசுவதும் அவனுடைய உள்ளத்தை கலங்கடிப்பதும் இணைமை போஞ்சின்றது வேதம் கொடுக்கப்பட்டவனும் செய்தது இந்த மாதிரி நம்முடைய தாவாப்படியை இணைமை போலவனும் பார்க்க கூடாது அடிக்கிறது உதைக்கிறது அடித்தால் அடிக்கிறதுங்க வேற சும்மா குழை தூளுக்கு அனுப்பி மிதிக்கிறது அடிப்பது அவனை திருத்த அது அபூதைகள் உத்தமாக செய்தவைகள் திருக்குறா இதயம் குருபி கல்லதி கஃபரூல் இஸ்பி தூக்கா உய துலூக்கா உயஹுரிஜூ இந்த காவிர்கள் நபிய உமக்கு எதிராக சூழ்ச்சி செய்யறான் எப்படி உன்னை சிறைபிடிக்க வேண்டும் அல்லது கொலை செய்யணும் அல்லது ஊற விட்டு வரட்டணும் யார் அபூதி இருக்கூட்டம் செஞ்சதாக திருக்குறான் சொல்லு அடிப்பதும் உதைப்பதும் குல பண்ணுவதும் இதெல்லாம் தாவா என்ன செய்ய மக்களை வென்றெடுக்க முடியாது அது காசிர்களுடைய வழிமுறை இணை வைப்பவர்களுடைய வழிமுறை எனவே நம்முடைய செய்திகள் அழகான முறையில் அவர்களுக்கு எடுத்து எவ்வளவு திட்டினாலும் ஏசினாலும் கண்ணியமான பதில் அழகியமான முறையை பதில் அன்பான முறையில் பதில் ஆதாரத்துடன் பதில் இது எடுத்துச் சொல்வதாக மார்க்கம் சொல்கிறார் அவன் எவ்வளவு திட்டினாலும் பேசினாலும் பதில் சொல்லாமல் இல்லை அழகான முறையில் பதில் சொல்ல வைக்கிறது பொறுமையான முறையில் பதில் சொல்ல வைக்கிறது இஸ்லாம் இந்த முறைகளை ஏகத்துவவாதிகள் கொள்கை பிடிப்புள்ளவர்கள் நம்ம இதை வச்சுக்கிறோம் யாரோ ஒருவர் எங்கேயோ ஒரு தடவை தப்பு செஞ்சிட்டா தப்பு செய்தான் என்று சொன்னால் நம்ம ஏசினால் அதற்கு ஒரு பதில் முடிந்தது அதற்கு பிறகு ஏதோ ஒன்று எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு நிறைய பேர்கள் ஒரு சில ஆளுங்களை பற்றி இது அவதூறுகளை பரப்புவதில் என்ன நன்மை இருக்கு நமக்கு இப்படி அவதூறு பரப்பிட்டால் இந்த ஏகத்துவ கொள்கை வளர்ந்துருமா அவன் அழிந்துருவானா அதை வைத்து இந்த உண்மையான மார்க்கம் வளராது கொள்கையை வைத்து தான் வளரும் அது இல்லாமல் நபிகள் பெருமானோ அழகா சொன்னாங்க சைஹி முஸ்லிம் நீங்கள் பார்க்கலாம் கஃபா பி மருவி கதிபன் ஐயோ ஹத்திசி குள்ளிமா சமியன் கேட்டதை எல்லாம் சொல்றவன் பொய்யன் என்பதற்கு தெளிவான சான்றன் எந்த வேண்டாலும் வாட்ஸ்அப்ல வந்தா உடனே பரப்புறது பேஸ்புக்ல வந்தா உடனே பரப்புறது அது உண்மை நிலை என்னன்னா தெரியறது இல்ல சக்கு தக்கு சக்கு சக்கு ஒரு வருடத்துக்குள்ள உண்மை ஒரு தெருவை சுத்தி வர்றதுக்கு முன்னாடி பொய் வந்து உலகத்தை சுற்றி வேண்டும் என்று சொல்லுவாங்க அந்த மாதிரி இந்த அவதூறு செய்திகளுக்கு நான் உண்மையான நபி மொழிகள் எல்லாம் ஒருத்தர் போனா அது பாட்டு கல்லு மாதிரி கிடக்குது அது எல்லா மக்கள்கிட்டையும் போறதில்லை அவதூறு செய்தவொன்னு அப்படி ஆர்வம் நமக்கு அப்படி அப்படியாமல அவன் அப்படி போயிட்டாரா அங்க போயிட்டாரி கேமரா மாட்டிக்கிட்ட டிவியில மீடியாவில மாட்டிக்கிட்ட அவதூறுகளின் பக்கம் இருக்குது நம்ம இஸ்லாம் அப்படி அதனால தாவா பணிகளில் மார்க்கம் என்ன சொல்கிறதோ அந்த அறிவுரைகளின் அடிப்படையிலே நம்ம தாவா பணியை வென்றெடுத்து மக்களினுடைய உள்ளங்களை வென்றெடுத்து இந்த ஏகத்துவ கொள்கையை வளர்க்கக்கூடியவர்களாக எல்லாமும் அல்லாஹு தாலா நாம் மனைவாக்கியாகவா தாமா இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே எல்லாமல்ல அல்லாஹு தலா திருமறை குரானே மக்களை அல்லாஹின் பக்கம் அழைத்து அவர்களும் நல்லறங்கள் செய்து தன்னை முஸ்லிம் என்று சொல்லுகிறானே இவனை விட அழகான சொல் சொல்பவன் யார் இருக்கிறான் என்று அல்லாஹ் கேட்கிறான் ஒருவன் தன்னை முஸ்லிம் என்று சொல்லி பெருமைப்பட வேண்டுமானால் ரெண்டு முக்கியமான விஷயத்தை அல்லா செய்ய சொல்கிறார் ஒன்று உண்மையான கொள்கையின் பக்கம் அல்லாவின் கொள்கையின் பக்கம் மக்களை அழைக்கணும் ரெண்டாவது நாமும் நல்லறங்கள் செய்யணும் இந்த ரெண்டுமே நீங்கள் செஞ்சு முஸ்லீம் சொன்னீங்கன்னா அதுல தான் பெருமை இருக்கிறது என்று அல்லாஹ் திருக்குறள் சொல்லுகிறார் அந்த அடிப்படையில் அல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த உண்மையான கொள்கைகளை நம்ம வாட்ஸ்அப் முகநூல் போன்ற மக்களிடத்திலே விரைவாக போய் சேரக்கூடிய வகைகளில் உள்ள எல்லா தளங்களையும் நாம் மார்க்கும் சொன்ன வரையர்களுக்கு உட்பட்டு நம்ம என்ன செய்வோம் கொண்டு செல்வோம் அதன் மூலம் மக்களுடைய உள்ளங்களை வென்றெடுப்போம் இந்த கொள்கையை மக்களிடத்தில் அனைவரிடமும் கொண்டு போய் சேர்க்கும் இரண்டாவதாக நாம் எதையெல்லாம் மக்களிடத்தில் சொல்லுகிறோமோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலையும் நடைமுறைப்படுத்துகிறோம் அல்லாஹ் சொல்லக்கூடிய நல்லரங்கள் அனைத்தையும் செய்பவர்களில் ஏகத்துவவாதிகள் முதன்மையானவர்களாக முதலிடத்தில் இருப்பவர்களாகவும் என்ன செய்யணும் மாறணும் அப்படி முஸ்லீமாக நாம் அல்லாவின் பார்வையில் இருக்கலாம் எனவே அல்லாஹ் நமக்கு சொன்ன அடிப்படையில் இந்த தவாபடியை செய்பவர்களாகவும் நல்லரங்கள் அதிகம் செய்யக்கூடியவர்களாகவும் எல்லாமும் அல்லாஹு தாலா நம்ம